ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம கார் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா. எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் கார் எடுக்கணும்ல. அதனால் சரி கொஞ்சம் தூரமாக போய் டீ குடிச்சிட்டு வரலாம். அந்த டீயும் நார்மல் டீ கூடாது, ஒரு லேயர் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கம்மா கிளம்பிட்டா? பெரியப்பா மடியிலே உட்கார மாட்டேங்கிற. எங்க சுருதி கிளம்பிட்ட? ஊருக்கு கிளம்பிட்டியா? சுருதி ஊருக்கு போகுது.
டீ குடிக்க போறோம்.
டீ குடிக்கிறதே பயங்கரமா கிளம்புறோம். போலாம் போலாம் போங்க. நீங்க முன்னாடி போங்க தம்பி. இங்க ரிஷந்த் குட்டி காமி, ரிஷந்த் குட்டி ஆச்சு கொஞ்சம் நீ அழகு மிட்டாயே. சிரிக்கிறான் சிரிக்கிறான் சிரிக்கிறான். கூப்பிட்டாவே சிரிச்சிருவான். சின்ன மூஞ்சி. போலாம் போங்க. கார்ல தான் போறோம்.
இப்படிதான் இருக்கணும்.
இப்படிதான் பொட்ட பிள்ளை அடக்க கொடுக்க, ஆம்பளை பையனை அடக்க கொடுக்கமா இருக்கும். அழகு மிட்டாயி ரிசந்த் குட்டி. ரிசந்த் எங்க கிளம்பிட்டான்? எங்க கிளம்பிட்டான்? எங்குமா கிளம்புன? என்கிட்ட வரேன்னு சொல்றானவங்க.
எங்கம்மா பாருங்க.
இங்க நீ தூக்கி நிறுத்துங்க, அவன் அழுவ மாட்டான்.
இங்கோ இங்க குடிச்சு தானே வந்து அப்புறம் என்ன உங்கோ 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 உங்கோன்ட்டு குடிச்சு தானே வந்து திட்டாங்க.
ரிஸ்வன் ஊ மட்டும் சொல்றான். ரிஸ்வன் ஏய் சிரிப்பு வருது, அப்படியே கண்ட்ரோல். ரிஸ்வந்த் குட்டி என்னடா கீழே தெரியுது? ஒண்ணு கீழே பார்க்கறான், இல்லை மேலே பார்க்கறான்.
ஜல்லு மிட்டாய்.
ஜொல்லு தான் ஊத்துறான்.
அச்சோ.
இன்னொருத்த வரான். தன்வந்த் இங்க வா பார்க்கலாம்.
அச்சோ.
என்னங்க இப்படி ஊத்துறான் சொல்லு. இங்க வாமா, பெரியம்மா இங்க இருக்க.
ஐயா அழுகு மிட்டாயா.
என்னம்மா பொட்டு வச்சிட்டியா? இங்க பார்க்கலாம், பக்கத்துல வா. பெரியப்பாட்ட காமிச்சிரு, பெரியப்பாட்ட. ஏங்க பொட்டு வச்சுக்கிட்டானா?
எங்கம்மா வச்சிருக்கிற?
இந்தா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வச்சிருக்கான்.
ட்ரெஸ் மேட்சாவா?
ஆமா செல்லு.
எல்லா கலர் பொட்டு வச்சுக்கிட்டியா? கழுத்துல என்ன ஏகப்பட்ட பவுடர் அடிச்சு வச்சிருக்கிற?
யாருக்கு தெரியுங்கிறாங்க. இவன் பாருங்க அடங்க மாட்டேங்கிறான். கீழே போட்டுருங்க. எங்க போறோம்? அவன் பாட்டு கிளம்பிட்டான் கார்ல ஏறுறதுக்கு. போன வேகத்துல ஓடி.
அப்பா வாங்க.
காரு வரட்டும், காரு வரும்.
வரல வரல. ஒரு வாரம் ஆச்சுங்களா கார் எடுத்து, அதான் சரி சும்மா லாங் டிரைவ் போயிட்டு வருவோம்னு கிளம்பியாச்சு.
ரிஷ்வான் இங்க பாரு. டா ரிஷ்வந்தே,
என்ன அப்படி பார்க்க?
எங்க போறீங்க கார்ல?
சரி, நல்லா பிடிச்சிக்கோ.
ரிசன்.
ஐயோ கண்ணு கண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. வீட்டில் போர் அடிச்சுதா, சரி அதான் கொஞ்சம் லாங் டிரைவ் போனான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். சோபிகா தூங்கிட்டு இருந்தது, இப்போதான் எழுப்பி எந்திரிமா போகலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாச்சு.
இப்படி பாக்குறீங்க?
சோபிகா ஸ்கூலில் ஆனுவல் டே வரனால ஒரே பயங்கர ப்ராக்டிக்ஸ் போல பிள்ளைக்கு காலு கூட நடக்கிறதுக்கு இல்லாம ஆகி போச்சு. முகமே பாருங்க வாடி போச்சு. சின்னதாயிடுச்சு. தூங்குனால குண்டு மூஞ்சாயிடுச்சு. வீட்டு பார்த்தீங்கன்னா சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு டீ குடிக்கிறதுக்காக கிறிஸ் வந்து தூங்கிட்டு இருந்தானா, அவனை தூக்கணும்னு டென்ஷன் ஆகிட்டு இருந்ததா தான் மொச்சிக்கிட்டே இருக்கான். டீ குடிக்கிறதுக்காக நாங்களும் எங்கே போகிறோம்?
நின்னுட்டு
என்ன ஊருங்க போகிறோம்?
கனவா.
கணவாய்.
கணவாய்.
கணவாய் கிட்ட போகிறோம்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் கால், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் கால் நீட்டிக்கிறேன்.
அது எங்கே இருக்குன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 20-30 நிமிஷம், அரை மணி நேரம் ஆகும்.
அக்கா கால் வலிக்குது, அக்கா நீட்டிக்கிட்டோம்.
அந்த மாதிரி ஒரு டிராவல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். போகிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சொல்லு சுருதி, நம்மளாம் சின்ன வயசுல எங்கே போவோம்?
நாங்க நாமக்கல் போவோம். நாமக்கல் வந்து ஐயோ நாங்களும் நாமக்கல் போகணும்னு சொல்லி
ஒரு மாசம் லீவ் விட்டாங்கன்னா
ஒரு வீடு தவிர எல்லா வீடும் சொல்லிட்டு வருவோம். நாங்க நாமக்கல் போறோம், நாங்க நாமக்கல் போறோம்.
நாமக்கல் போகிறோம், நாமக்கல் போகிறோன்ட்டு அங்கே போய் வீட்டில் தான் இருப்போம். அங்கேயும் பெருசாக ஒன்றும் இருக்காது, ஆனால் ஜாலியாக இருக்கும் அதுவே. நீ என்னன்னா அஸ்ஸாம் போலாங்கிற, காஷ்மீர் போலாங்கிற.
எங்கம்மா தமிழ்நாட்டுல எங்க போக போறோம்? கோவா போகலாம். கோவா ஒண்ணுமே இருக்கம்மா. கோவா போகலாம். கோவா தீவிரவாதி வரமாட்டாங்க. கோவா போகலாம்.
நீ சொல்லுங்க,
அங்க ஸ்னோ தான் இருக்காது.
எப்படி சொல்றது? கோவா போலாமா?
கோவம் நான் எங்கேயுமே
தண்ணி அன்னைக்கு இல்ல மணாலி போகல. மணாலி போனோம்.
ம்,
மணாலியில் யாருமே இல்லை.
ஆமா,
எனக்கு இங்க இருக்கிற சிவன் கோயிலுக்கு அந்த என்னது அது என்ன ஈசா கோயிலுக்கும் அந்த சிறுவாணி கூட்டிட்டு போனா எனக்கு போதும்.
ஈசா.
எனக்கு சிறுவாணி தான் வேணும். எனக்கு ஒரு தாய்லாந்து போகணும் எனக்கு ஆசையா இருக்கு.
நீ போ, ஊர் ஊரா நீ போ.
தாய்லாந்து அங்க ஜாலியா இருக்கு. தாய்லாந்து
நீ 12th தாண்டிட்டீன்னா, காலேஜ் முடிச்சிட்டீன்னா நீ வேலைக்கு போயிருவல, அப்ப போ.
நான் நீ என்ன தெரியுமா பேட்டி எடுக்க போறியா? பேட்டி எடுக்க போனா ஊர் ஊரா போவாங்க. அங்க தம் பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்ப அம்மா கேட்க போறாங்க, நீங்க பெருசா என்ன ஆக போறீங்கன்னு. அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் பதில் சொல்ல போறோம்.
ம், நீங்க சொல்லுங்க, என்ன ஆக போறீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அக்கா சொல்லுங்க. என்ன இன்னும் யோசிக்கல. ஓ, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது போலீஸ் ஆகலாம்னு நினச்சேன். அப்புறம் தேர்ட் வரும்போது இன்ஜினியர் ஆகலாம்னு நினச்சேன். அப்புறம் ஃபோர்த்து வரும்போது டாக்டர் ஆகலாம்னு நினச்சேன். மறுபடியும் ஃபிஃப்த் வரும்போது ஐடி வேலைக்கு போகலான்னு நினச்சேன். மறுபடியும் சிக்ஸ்த் வரும்போது இது ஏர் ஹோஸ்டஸ் போகலான்னு நினச்சேன். இப்போ எங்கே என்ன பண்ணுறதுன்னே தெரில. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம்.
உன்னை பாக்குறப்ப எனக்கு எப்படி தெரியுமா ஞாபகம் வருது?
ஏய்,
டான் படத்துல நான் என்ன ஆகணும்னு சொல்லி கடைசியா அவன் டைரக்டர் ஆவான்.
என்னடா பண்ற?
அந்த மாதிரி நீ நல்லா காலேஜ் படிச்சிரு, அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு சொன்னா அதான் உண்மையானது. ஆமாதான் துர்கா?
ஆமா.
இப்பெல்லாம் சும்மா நீ காலேஜ் படிச்சிட்டினா அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு ட்ரீம் வச்சு பண்ணு.
நீ என்ன ஆக போற? என்ன டாக்டர்?
டாக்டர்
ஏதோ டாக்டர்.
முதல்ல டாக்டர் பார்க்கலாம்.
நாம நீங்க வந்து குழந்தைங்க டாக்டர் ஆகுங்க. குழந்தைங்க தான் எப்ப பார்த்தாலும் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஊசி போடலாம்.
நான் ஊசி போடுறேன் டாக்டர் ஆயிடுறேன்.
ஆ
டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் கார் எடுத்துட்டு. அவரோட லேயர் டீயை வந்து நம்ம பார்க்கணும். 5 லேயர் மிக்ஸே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப நாள் பார்த்துருக்கேன். சரி எப்படா இவ்வளோ தூரம் போறதுன்னு பார்த்தோமா. சரி இன்னைக்கு மாமா வந்து போர் அடிக்குது வெளியில எங்கேயாவது போகலான்னு சொன்னதும் டக்குனு கிளம்பிட்டோம்.
ஆமாம், இதுதான் பாருங்க.
சரி வாங்க போய் பார்ப்போம்.
இல்லை
இன்னொன்னு
அப்ப டீ குடிக்கலாம் பாப்பா, ஜூஸ் எல்லாம் போறப்ப வாங்கிக்கலாம்.
பாப்பா, டீ குடிக்கல, ஜூஸ் வேணாம் வேணாம், வச்சுருக்கிறேன்.
சரி, ஓகே. ஐஸ் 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 இருக்கா?
லேயர் டீ எவ்வளோப்பா?
ஆட்டின் ஷேப்,
அமௌண்ட்டு ரேட் எவ்வளோ?
ஆட்டின் ஷேப்.
4 லேயர் 70 ரூபா.
ஆட்டின் வேணுமா ஸ்டார் வேணுமா?
4 லேயர் 70 ரூபா, 3 லேயர் 40 ரூபா. அப்போ 2 லேயர் 2 லேயர்.
எனக்கு ஆட்டின்
பாதாம் பால்னா வெறும் பாதாம் பாலா?
ஆட்டின் தான் ஸ்டாரா? ஏதோ ஒரு
சரி ஏதோ கொடுக்கட்டும் பார்க்கலாம். மொத்தத்தில் கலக்க மிக்ஸ் ஆகாதுன்னு மிக்ஸ் பண்ணி பார்க்கணும்.
என்னடா
எப்படி இப்படி போடுறாங்கன்னு தெரியலையே. நடுவில் நுர வச்சிருவாங்க. நுரையே வச்சா எப்படி நம்ம மேலே தண்ணி நிற்கும்? எப்படி மிக்ஸ் ஆகுது? நன்றி, மீண்டும் வருவோம். நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம் எப்படிதான் இருக்குன்னு பார்க்கலாம். டீ குடிக்க மெயினாக இவங்க டீ குடிக்க தான் வந்தோம். இல்லைன்னா நம்ம வேளாண் காஃபி தான் போவோம். இல்லைங்க அங்கே போய் வடை வச்சு சாப்பிட்டு வந்துருமோ. அங்கே ரெகுலராக போகிறோம். இது வந்து கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் தூரமாக போய் வாரத்தை ஒரு தடவை கார் எடுக்கணும். அதனால் கொஞ்சம் தூரமாக இருக்கு. பால் ஆத்திர டீ பண்ணுறோம்.
அவர் தான் பார்த்தீங்கன்னா லேயர் கேக் போடுற மாஸ்டர். அவர் தான் எல்லாமே ஓனர் மாஸ்டர் எல்லாம் அவர் தான் இருக்காங்க.
ம்.
எப்படிங்க பிளான் பண்ணிருப்பாரு? நான் கேட்கணுமா அவர்கிட்ட எப்படி உங்களுக்கு
சொல்ல மாட்டேன்,
சரி.
இந்த ஐடியா வந்துச்சுன்ட்டு?
சொல்ல மாட்டாரு.
இல்லை ஐடியா எப்படி வந்துச்சுடா சீக்கிரம் சொல்ல வேணாம், உங்க ஐடியா மட்டும் சொல்லுங்க. ஐடியா வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் பார்க்கலாம். திடீர்னு அவர் தோணி இருக்கும்ல, எப்படி நம்ம 4 லேயர் கொடுக்கலாம், ட்ரை பண்ணி பார்த்துருப்போம்.
ஆ.
சக்ஸஸ் ஆனது டக்குன்னு சொல்லிட்டா பார்த்து. அவனுக்கு தூக்கம் தானே ஆண்டு சுருதி. ரொம்ப சித்திரம் பண்றாங்க.
ம்.
நம்ம வந்து வீடியோல கூடாது, அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வந்துருச்சு.
ஆ
இது 4 லேயருங்களா?
மூணு மூணு மூணு.
3 3 4 வரும்.
இந்த பாதாம் பால் ரெண்டு, அது காப்பி.
இது உனக்கு துர்கா, அது ரெண்டு பாப்பாவுக்கு.
பாதாம் பழம் எங்க? அம்மா, இது எப்படிமா வந்துச்சு?
சரி, வர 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 வர.
இதுதான் பாப்பாங்களுக்கா?
ஆ அட்டி
ஆ இது உனக்கு. இது காப்பி இருக்கு,
இது என்னது?
அது 3 லேயர்ப்பா.
காப்பி இருக்குது இதில்.
இப்போ 4 லேயர்னு பெரிய டம்ளர் வருமோ? இங்க பாருங்க. ஆமா,
3 தான் இருக்குது. இப்படி கலக்காது.
இது ரெண்டு.
அப்படி பண்ண போயிடாங்க. சோபி இங்க பாரு,
அது கொடுத்து கொடுத்துரு, அது கேட்டு
எப்படிமா தருவாங்கன்னு கேட்டல குடுத்துட்டாங்க பாரு. பாப்பா விடு, பாப்பா விடு. சுருதி இங்க பாரு,
குடி சுருதி
இங்க பாரு,
சரி, கை கீழே வைங்க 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 வைங்க.
பாதாம் பால் குடி.
பாதாம் பால் வாங்கி
கலக்கவே மாட்டேங்குதுப்பா. நான் எவ்வளோ ஆட்டம் ஆட்டிட்டேன் தெரியுமா?
குடி, குடிமா.
பாரு.
குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்ல. தனித்தனியா வருதா?
தனித்தனியாக வரும். ஃபர்ஸ்ட் டேஸ்ட் இருக்கு, அடுத்த டேஸ்ட் வரும்.
குடி
இந்த ஹார்ட்
குடி குடி குடி.
இங்க பாரு ஐஸ்.
எப்படி இருக்கு? மேல பாதாம் பால் இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
ஆத்தி குடிச்சு நல்லா காமிச்சு.
அது சரி பூஜா வரலாம்.
இது வந்து காஃபிங்க.
ஆண்டி
அடியில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா நடுவுல இருக்கிறது பாத்தியாங்க உனக்கு?
ஆ.
ஏன்
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டாங்க. சீக்ரெட் மசாலா.
மசாலா
அடுத்து நான் இல்லை, இது நாலா? ஆ ஆமாங்க,
ம்
1 2. இதுல என்னென்ன இருக்கு?
கீழே வரக்காப்பி, வரக்காப்பி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, காப்பி.
ஆ மேல ஆ பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல மினி விளாக் எடுத்துக்கோ.
ம்
போடு தம்பி, அந்த பக்கம் இதில் போடு, போடு தம்பி, போடு.
பாட்டு போட்டு உனக்கு இருக்கு.
ஏன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்க வைக்கிறது?
நான் போட்டது வந்து
எனக்கு வர இல்லை. 10 ரூபா போட்டு உடனே வந்து 150 ரூபா போட்டு வராமல் போயிடுவோம்.
குடிச்சிட்டிங்களா?
சின்ன வயசுலேருந்து டீ கடையில் தான் இருக்கிறேன்.
ஆ.
40-50 வருஷமாக டீ கடை வேலை தான். அப்பப்போ ட்ரை பண்ணி அப்படியே கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆ.
நல்லா இருக்கு. எல்லாமே தனித்தனியா டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
அப்படியே டேஸ்ட் பார்த்து பார்த்து
ஆ
நீங்களா கண்டுபிடிச்சது தான்.
ஆ.
ஒவ்வொரு நாளைக்கு தீந்துருங்க, ஒவ்வொரு நாளைக்கு அப்படியே இருக்கும்.
ஆ ஆ
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ வடை கொடுத்தாங்கன்னு சொல்றதுக்குள்ள வடையை காணோமே.
ஒன்றும் வடை இல்லை. பிரி வடை எங்கே இருக்குது நமக்கு?
போதும் சார், சாப்பிட்டியா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வாங்கி வாங்கி வாங்கி.
கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கணும், வேண்டாம் சொல்லக்கூடாது, சரியா?
அது போய் நிற்காது, நிற்காது, சாப்பிடு.
சாம்பார் கொடுங்க.
எடுத்துக்கலாம். இறங்குறாங்க.
என்ன வேணும் போய் வாங்கிக்கோ போ. ஆ லேசு வாங்கிக்கோ. டூ டூ சொல்லல, அது இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்கான்ல, அவன் வாய்
Thank you sir, thank you.
புடிங்கம்மா, புடிங்க.
திறக்கிறது அவனுக்கு அது வேணாம் விட்டுரு.
அது ஒரு டூ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ எல்லாம் குடிச்சாச்சு. சரியான டேஸ்ட்ல தான் இருந்துச்சு. ஒன்னோட ஒன்று மெயினாக பார்த்தீங்கன்னா மிக்ஸே ஆகலை. நம்ம நினச்ச மாதிரி தான் இல்லைங்க.
ஆ.
ஒன்னோட ஒன்று பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகலை. நம்மளாம் வேணும்னு கை சிக்கு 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 சிக்குன்னு கலக்குனா எங்கள் ரித்திக்கு அந்த வேலை தான் பண்ணுச்சு. நான் கலக்கி காமிக்கிறேன் அப்படின்னு முகத்தையே கலக்கி விட்டுருச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் தனித்தனி டேஸ்ட்டில் தெரிஞ்சு.
ப்ளூடூத் ஆன்ல இருக்கு.
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண. அச்சோ, என்னோட லைட் எரியுது.
ரிஸ்வந்தா, ஏய் ரிஸ்வந்தா, ரிஸ்வந்தா, ஏய் ஜொல்லு வருது உனக்கு.
ஒரு அக்கா கூப்பிடுறாங்க பாரு. இங்க பாருடா அக்கா.
ஏய் ஏய் ஆ ஐயா, அச்சா அச்சா, சிரிக்கிறியா மாதிரி வச்சு.
இது ப்ளூடூத்லயும் ஆன்ல இல்ல, ஒய்ஃபை
அச்சா, சிரிக்கிறியா நீ?
ரிஷன் டே.
டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடுறியா? டிங்கு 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 ஆடுறியா?